நமக்கு முன்பு இருந்தவர்களையும் அப்படித்தான் துன்பப்படுத்தினார்கள். ஏன் இயேசு கிறிஸ்துவையே அப்படித்தான் துன்பப்படுத்தினார்கள். நமக்கு பரலோக ராஜ்யத்துல பலன் மிகுதியாய் இருக்குமாம். நாம இன்றைக்கு சந்தோஷப்பட்டு களி கூற வேண்டும். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு அன்பான சகோதரர், அவர் கிறிஸ்டியனா இருக்கிறதுனாலேயே பல பாடுகள் அவருடைய வேலை ஸ்தலத்திலே சந்திக்க நேர்ந்தது. அவருக்கு அன்னைக்கு சண்டே பார்த்து மீட்டிங் வைப்பாங்க. சண்டேனா பெரிய டார்கெட் கொடுத்துருவாங்க. ஒரு நாள் சபையிலே உட்கார்ந்து ஆராதனையிலே கண் கலங்கி போய் அவர் வருத்தத்தோடு பாரத்தோடு வந்து, என்னுடைய சூழ்நிலைய கர்த்தர் பார்த்தாரு, இன்னைக்கு என் கூட வார்த்தை பேசுச்சு அப்படின்னு சொல்லி புறப்பட்டு போனார். போன பிறகு அடுத்த சண்டே அவரை பார்த்து கேட்டேன், என்ன பிரதர் எப்படியாச்சு அப்படின்னு கேட்டேன். அவரு சக்சஸ்ஃபுல்லா மற்றவங்க யாருமே முடிக்காத அளவுக்கு நான் ஆராதனையும் முடிச்சு நான் டார்கெட்டையும் முடிக்க கடவுள் எனக்கு உதவி செய்தார் என்று சொல்லி. பிரியமானவர்களே, அவர் நிமித்தமாக நாம பாடுகளை சகிக்கும் பொழுது கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுகின்றவராய் இருக்கின்றார். மத்தேயு 5வது அதிகாரம் 11-12 வசனத்திலே, என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவிதமான தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். அடுத்த வசனத்துல, சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும், உங்களுக்கு முன்னிருந்த தீர்க்கதரிசிகளையும் அப்படியே துன்பப்படுத்தினார்களே. நமக்கு முன்பு இருந்தவர்களையும் அப்படித்தான் துன்பப்படுத்தினார்கள். ஏன் இயேசு கிறிஸ்துவையே அப்படித்தான் துன்பப்படுத்தினார்கள். நமக்கு பரலோக ராஜ்யத்துல பலன் மிகுதியாய் இருக்குமாம். நாம இன்றைக்கு சந்தோஷப்பட்டு களி கூற வேண்டும். ஏன்னா அவர் நிமித்தமாக நம்மை நிந்தித்து தீமையான மொழிகளை பேசுகிறார்கள். அதே போலதான் எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி, மற்ற மார்க்கத்தார் மாத்திரம் இல்லைங்க, கிறிஸ்டியன்ஸே இப்படி பண்ணுவாங்க. அவங்க அந்த சகோதரி என்ன பண்ணாங்கன்னா, ஒரு கிறிஸ்டியனை நம்பி அந்த கிறிஸ்துவராய் இருக்கிறாரே, அட்வொகேட்டா இருக்கிறாரே, அவரு நமக்கு பாதுகாப்பு கொடுப்பாருன்னு நினைச்சு அவர்கிட்ட போனா அவரு இந்த அவங்களுடைய சூழ்நிலையை சாதகமாக்கி கொண்டு சுரண்ட ஆரம்பித்தார். பிரதர் எப்படி பிரதர் இப்படி ஆயிடுச்சு, நான் அவரு நம்பி போனேன், ஆனா அப்படி சுரண்ட ஆரம்பிச்சுட்டாங்களேன்னு. ஆனா கர்த்தர் யுத்தம் பண்ணுவார், கர்த்தர் நின்று யுத்தம் பண்ணுவார். இருதயத்தை பார்க்கின்றவர் அவர். அவங்க நிமித்தமாக, கர்த்தருடைய நிமித்தமாக நீங்க பாடுகள், தீமையான மொழிகள், இப்படிப்பட்ட இக்கட்டுக்கள், நெருக்கத்தை கடந்து செல்லும் போது கர்த்தர் உங்களுக்காக அந்த அக்னி ஜுவாலையிலே நிற்பார். அந்த அக்னி உங்களை வேகாது இருக்கும். பிரியமானவர்களே, நீங்க அங்கிருந்து தப்பித்து வெளியே வரும்போது அந்த வாசம் கூட உங்க மீது இருக்காது. அக்னியின் வாசம் கூட இராதபடிக்கு தீயிலே இருந்து நீங்கள் தப்பித்து வர, நெருக்கத்திலிருந்து தப்பித்து வர கர்த்தர் உதவி செய்வார். தலைகளை தாழ்த்தி சந்தோஷத்தோடு களி கூர்ந்து ஜெபிக்க கடவோம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலும் கூட என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிறவர்களுடைய நிலைமையை நீர் அறிந்திருக்கிறீர். ஆண்டவரே, அவங்க போகிற பாதையை நீர் அறிந்திருக்கிறீர். பாடுகள் மத்தியிலே, தீயின் மத்தியிலே கடந்து செல்லும் போது அவர்கள் வேகாதிருக்க கர்த்தர் கிருபை பாராட்டும்படியாக, சூழ்ந்து கொள்ளும்படியாக கிருபை உம்முடைய கரத்திலே ஒப்புவித்து ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.